வணக்கம், Pranavi Media Foods. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நூறு பேருக்கு நம்ம அன்னதானம் வந்து புளி சாதமும் லெமன் சாதமும் செய்ய போகிறோம். அடுப்பில் பானையை வச்சு சூடுபடுத்தியாச்சு. நம்ம அடுத்து அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு, மூடி வேக வச்சிடலாம். சாப்பாடு வெந்துட்டான்னு பார்க்கலாம். சாப்பாடு வெந்துருச்சு. நம்ம சாப்பாடு வடிச்சிடலாம். அடுப்பில் குண்டான வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அடுத்ததாக வரக்கடலையும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். புளி சாதம் செய்ய வெந்தய பொடி ரெடி பண்ணிக்கலாம். அடி பிடிக்காம வறுத்து எடுத்துக்கங்க. மிளகாய் போட்டு வறுத்துக்குங்க. அதோட நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க வெந்தயம் பட்டை மிளகாயும் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. புளியோதரை சாறை எடுத்து சாப்பாட்டில் கொட்டி கிளறிடலாம். லெமன் சாதம் செய்யறதுக்கு நம்ம சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடு படுத்திக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு அடுத்ததாக நம்ம வந்து வேர்க்கடலையும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து புழிஞ்சு வச்சிருக்க எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். நல்லா எலுமிச்சை சாறு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக மாங்காய் சேர்த்துக்கிறது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக கேரட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் சோறு கிளறிக்கலாம். லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். சாப்பாட்டை நம்ம வாங்கி வச்சிருக்க டப்பாவில் பேக் பண்ணிடலாம். சாப்பாடு பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம போய் இனிமேல் கோயிலில் சாப்பாடு கொடுத்துட வேண்டியதான்.